அண்ணா தலைவரே, பேசிட்டு தலைவரே, அதுவும் தூக்கிடுங்க அந்த மரமும். இன்னைக்கு மட்டம் பண்ணிட்டு வாங்க. இது இன்ஷால்லா இந்த வா- இந்த வாரத்தில் வேலை ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ஊரில் மட்டும் எங்கே தோண்டினாலுமே கல் தான் வரும். வெறும் கல் தான், பாறை கல் தான் அதிகம் இந்த ஊரில். அது என்னவோ தெரியல.
இதுக்கப்புறம் தான் மகரிப் தொழுகைக்கு பிறகு தான் ரெக்கார்டிங் போட்டு வீடியோ ரெடி பண்ணணும். நான் வந்து தினம் தினம் வீடியோ வந்து அப்படியே பத்து நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணி வைக்கிறது இல்லை. அன்றைக்கி அன்றைக்கி வீடியோ அன்றைக்கே உட்காந்து அப்போவே ரெடி பண்ணுறது தான். இன்றைக்கி இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. எப்படி தான் வீடியோ ரெடி பண்ண போகிறேன்னு தெரியல. ஒரு ஒரு நாள் லேட் ஆகிடுது இல்லையா, அது எதனா ஒரு வேலை வந்துடுது. ஒன்று ம பள்ளிவாசலுடைய வேலை வந்துடும், அப்படி இல்லைன்னா சொந்த வேலை எதனா ஒன்று வந்துடும். இது எல்லாமே இந்த ஊரில் எப்படின்னா ரெண்டு ஹாந்தான் ரெண்டு குடும்பம் இருந்தாங்க அந்த காலத்தில். அப்போ வந்து இந்த ஹாந்தான் வந்து இந்த பள்ளிக்கு வராது, அந்த ஹாந்தான் அந்த பள்ளிக்கு போகாது. இது பள்ளியாக இருந்த இடம். இது இந்த மதர்சா இருக்கிற இடம் இப்போ வந்து பள்ளி தான். இது வந்து கபர்ஸ்தான் பின்னாடி. அப்புறம் அது போக போக காலப்போக்கில் இந்த மஸ்ஜித் அப்படியே இதுவாகிடுச்சு. இப்போது கடைசியாக அது வீடாக இருந்து அப்படியே அது பால் அடைஞ்சு போச்சு. அப்புறமா தான் இப்போ தான் மதர்சா கட்டினாங்க. நிர்வாகிகள்லாம் சேர்ந்து கொஞ்சம் அப்படியே முயற்சி பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி ஒரு மதர்சாவாயிடுச்சு. இப்போ பாத்ரூம் கட்டுறோம். இன்ஷால்லா இது முடிஞ்ச பிறகு இது ஒரு பாதுகாப்பு சுவர் இன்ஷால்லா காட்டணும். இன்ஷால்லா துவா செய்யுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறனால தான் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ போயிட்டுருக்கு. இந்த யூடியூப் சேனல் வந்து நான் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, நான் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக இதை ஆரம்பிக்கல. இது முழுக்க முழுக்க பள்ளிவாசலுக்காக தான் நான் ஆரம்பித்தேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போது இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதை நினச்சா சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு ரீச் ஆகும், சரி ஒரு ஆயிரம் தாண்டுவோமான்னு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ தாண்டிருச்சு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு வருஷம் ஆயிடுச்சு யூடியூப் ஆரம்பிச்சு. இப்போ தான் கொஞ்சம் மக்கள் பார்க்குறாங்க இது. நானும் பெரிய பெரிய வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கிறது என்னன்னா, நம்மளுக்கு நேரம் தான் செட் ஆக மாட்டேங்குது. அதை உட்காந்து யோசித்து போடணும். அல்ஹம்துலில்லாஹ் நான் இருக்க ஊர் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒரு ஆலிம் ஒரு ஹஸ்ரத்துக்கு கொடுக்குற எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த பள்ளிக்கு ஏதாச்சும் ஒரு செய்யணும் இல்லையா? அதனால் நிர்வாகிகள் அவங்களுக்கு என்ன தேவையோ இன்ஷால்லா அது அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஷால்லா செஞ்சிட்ருக்கோம். துவா செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க இந்த ஊருக்காக. இந்த ஊர் மாறணும். எங்கள் முத்துவலி அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பள்ளிக்காக ஏதாச்சும் செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவார். அவர் மூச்சு இருக்கிற வரைக்கும் செய்யணுன்னுவார். இன்றைக்கி வாலிப பசங்களும் தாருல் இஸ்லாம் சொல்லிட்டு ஒரு டீமே இந்த ஊ ஊரில் ஃபார்மாக இருக்குது. அந்த ஊர் பசங்களில் கூட மாஷால்லா நிறைய பசங்களும் நம்மளும் பள்ளிக்கு செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஊக்கமாக இருக்காங்க. அதே மாதிரி இன்ஷால்லா அப்படி உருவாகணும். நிறைய முஸ்லீம் இந்த ஊருக்கு குடிபெயர்ந்து வந்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும். ஒரு மஹல்லாவுடைய கடமை என்னன்னா, எல்லா முசல்லி எல்லா பொதுமக்களையும் தொழுகையாளியாக மாற்றணும். இதுதான் வெற்றியே. நம்ம தெரு ஒரு தெருவை நம்ம மாற்றிட்டோன்னா அந்த தெரு அப்படியே ஊரே மா ஊர் வந்து ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஆயிரும். ஒரு ஊர் நல்லா ஆயிடுச்சுன்னா பல ஊர்கள் நல்லா ஆகிடும். பல ஊர் நல்லா ஆயிடுச்சுன்னா பல மாநிலங்கள் அது மாதிரி நல்லாகி அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் ஊர் உலகமே சீராக அமைஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இது. கிட்டத்தட்ட இது ஒரு மூணு மணி நேரம் நடக்கும் இது. ஏன்னா இது பள்ளமான பகுதி, இது பாத்ரூம்ன்றது. அதனால் இது ஒரு மூணு மணி நேரம் ஜேசிபி கண்டிப்பாக வேலை இருக்குது. இந்த பள்ளத்தை வந்து சரி பண்ணணும். இது கூட அவ்வளோ சிரமம் இல்லை. இந்த அந்த மதரசா கட்டும்போது இந்த அதுக்கு ஓடின ஜேசிபி நேரம் தான் அதிகம். ரொம்ப எட்டு மணி நேரம் கிட்ட ஓடிச்சு அது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல்லாக செடி முளைச்சி இந்த இடம்லாம் அப்படி இருந்த இடம் அது.
தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி இருக்கா? ஓகே.
அண்ணா டீ குடிக்கிறீங்களா? டீ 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 போட்டு போடுவாங்க. இந்த உட்காந்துருக்கார்ல மோதினார், இவர் தான் பள்ளிவாசல். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது யாரும் இல்லை, என் எங்கள் மாமா பையன் தான் இவன். மாமா பையன். நான் மோதினார் டீ சாப்பிட்றீங்களா? வேணாவா? சாப்பிடுங்க. இதுதான் எங்கள் வீடு.